கொஞ்சம் கேப்
போட்டி வைக்கலாம் வாரீரே, புதுமை செய்யலாம் வாரீரே.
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 பாடலும் ஆடலும் நம் தொழிலே, பகைதனை ஓட்டிடுவோம் மயலே.
பாடலும் ஆடலும் நம் தொழிலே, பகைதனை ஓட்டிடும் அயலாலே.
இந்த போட்டி எதற்காக? நீங்க வாசிச்சுக்கிட்டே இருங்க. போட்டி எதற்காக வைக்கிறார்கள் என்றால், குழந்தைகளிடையே இருக்கக்கூடிய பகை உணர்வை போக்குவதற்காக தான் போட்டி. நீயா நானான்னு போட்டி போட்டு சண்டை மூட்டுவதற்காக போட்டி அல்ல. உள்ளே இருக்கக்கூடிய உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்தி ஃப்ரீயா ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக. போட்டி வைக்கலாம் வாரீரே, புதுமை செய்யலாம் வாரீரே.
போட்டி வைக்கலாம் வாரீரே, புதுமை செய்யலாம் வாரீரே.
வாடிடும் நெஞ்சம் விடுவீரே, பாடலும் ஆடலும் நம் தொழிலே, பகைதனை ஓட்டிடுவோம் அயலே.
பாடலும் ஆடலும் நம் தொழிலே, பகைதனை ஓட்டிடும் அயலே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, வான்முக தொழுவோம் வாரீரே.
கண்ணாமூச்சி ஆட்டம். ஒளிஞ்சுக்கிட்டு கண்டுபிடிக்கிறது, கண்ணை கட்டிக்கின்னு கண்டுபிடிக்கிறது. அந்த விளையாட்டும் விளையாடுறாங்க பாருங்க. ஓடி ஒளிந்து கொள்வீரே, ஒளிந்தவர் தேடி செல்வீரே.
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 வாடிடும் நெஞ்சம் விடுவீரே, வழிகள் காணலாம் வாரீரே.
வாடிடும் நெஞ்சம் விடுவீரே, வழிகள் காணலாம் வாரீரே.
குழந்தைகள் சோகமா இருந்தா அவங்களுக்கு விளையாட்டுல விட்டுருங்க, ஃப்ரெஷ் ஆயிடுவாங்க. ஆக வாடி போன குழந்தைகளை மகிழ்ச்சி உறச் செய்வதற்கு விளையாட்டு தான் ஒன்றே ஒரு வழி. வாடிடும் நெஞ்சை விடுவீரே, வழிகள் காணலாம் வாரீரே.
வாடிடும் நெஞ்சம் விடுவீரே, வழிகள் காணலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, ஆடியாடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடி ஆடலாம் வாரீரே.
பொம்மைகள் வைத்தே ஆடிடுவோம், புது விளையாட்டை காட்டிடுவோம்.
பொம்மைகள் வைத்தே ஆடிடுவோம், புது விளையாட்டை காட்டிடுவோம்.
புது விளையாட்டு விளையாடுறாங்க பாருங்க, ஸ்கிப்பிங். பொம்மைகள் வைத்தே ஆடிடுவோம், புது விளையாட்டை காட்டிடுவோம்.
பொம்மைகள் வைத்தே ஆடிடுவோம், புது விளையாட்டை காட்டிடுவோம்.
நன்மைகள் விளைய பூண்டிடுவோம், நாயகன் புகழை பாடிடுவோம்.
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 பந்துகள் எடுத்து பாடு அப்படியே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடி ஆடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடி ஆடலாம் வாரீரே.
விந்தைகள் காண்போம் வாரீரே, விளையாடிடலாம் வாரீரே.
விந்தைகள் காண்போம் வாரீரே, விளையாடிடலாம் வாரீரே.
ஆதியனையன் வருகின்றான், ஆதியனையன் வருகின்றான், அவனோடடி வாருங்கள்.
ஆதி ஐயன் வருகின்றான், அவனோடிட வாருங்கள்.
ஆதியினையன் வருகின்றான், அவனோடாடிட வாருங்கள்.
ஆதி ஐயன் வருகின்றான், அவனோடிட வாருங்கள்.
ஆதியினையன் வருகின்றான், அவனோடாடிட வாருங்கள்.
ஆதி ஐயன் வருகின்றான், அவனோடிட வாருங்கள்.
ஆதியின் ஐயன் வருகின்றான், ஆதி பாலகன் இங்கே வருகின்றான், அவனோடு ஆடிட வாருங்கள், விளையாடிட வாருங்கள் என்று சொல்றார். வாதனை நமக்குள் வேண்டாமே, வாருங்கள் வாருங்கள் சீக்கிரமே. வாதனை
நமக்குள் வேண்டாமே, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
நமக்குள்ள விவாதம் வேண்டாம், நமக்குள்ள சண்டையெல்லாம் வேண்டாம். விளையாட்டிற்காக தான் இந்த விளையாட்டு. மனதை மகிழ்வு செய்வதற்காக தான் விளையாட்டே தவிர சண்டை சச்சரவுக்காக அல்லன்னு சொல்றார். வாதனை நமக்குள் வேண்டாமே, வாருங்கள் வாருங்கள் சீக்கிரமே.
வாதனை நமக்குள் வேண்டாமே, வாருங்கள் வாருங்கள் சீக்கிரமே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே.
வேடிக்கை நமது நோக்கமடா, வேகமே நம் செல்வமடா.
வேடிக்கை நமது நோக்கமடா சொல்லிட்டார் பாருங்க. வேடிக்கை தான், வேடிக்கைக்காக தான் விளையாட்டே தவிர போட்டி சண்டை சச்சரவு பொறாமைக்காக அல்ல. வேடிக்கை நமது நோக்கமடா, விவேகமே நம் செல்வமடா.
வேடிக்கை நமது நோக்கமடா, விவேகமே நம் செல்வமடா.
கூடி கை கோர்த்து நின்றிடுவோம், குலவும் நேயம் வளர்த்திடுவோம்.
கூடி கைகோர்த்து நின்றிடுவோம், குலவும் நேயம் வளர்ந்திடுவோம்.
விளையாட்டு எதுக்குதான்? எல்லோரும் ஒற்றுமையாக கூடி குலாவி ஒற்றுமையை வளர்ப்பதற்காகத்தான், சிநேகத்தை வளர்ப்பதற்காகத்தானே இந்த விளையாட்டு. வேற எதற்கும் அல்ல, வம்பு சண்டைக்கு அல்ல. கூடி கை கோத்து நின்றிடுவோம், குலவும் நேயம் வளர்த்திடுவோம்.
கூடி கைகோர்த்து நின்றிடுவோம், குலவும் நேயம் வளர்த்திடுவோம்.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடி ஆடலாம் வாரீரே.
வெற்றி தோல்விகள் சரிசமமே, வேதனை கொள்வது மடத்தனமே.
வெற்றி தோல்விகள் சரிசமமே, வேதனை கொள்வது மடத்தனமே.
விளையாட்டிலே யார் வெற்றி பெற்றாலும் யார் தோற்றாலும் இரண்டு பேரும் சமமானவர்கள் தான். ஏனென்றால் விளையாட்டில் இரண்டு பேருமே மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதனால தோல்வியுற்றவர்கள் துவண்டு போகக்கூடாது. விளையாட்டுடைய நோக்கம் மகிழ்வை ஏற்படுத்துவதுதான். ஆகையினால் வெற்றியோ தோல்வியோ இரண்டு அணிகளுக்குமே மகிழ்ச்சி தான். எனவே சொல்றார், வெற்றி தோல்விகள் சரிசமமே, வேதனை கொள்வது மடத்தனமே.
வெற்றி தோல்விகள் சமமே, வேதனை கொள்வது மடத்தனமே.
கற்றிடும் வித்தைகள் நம் தனமே, காட்டுவோம் வாருங்கள் இத்தினமே.
கற்றிடும் வித்தைகள் நம் தனமே, காட்டுவோம் வாருங்கள் இத்தினமே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே.
பேரண்ட் கூட வந்து விளையாடுறாரு. விளையாடுங்க, விளையாடுங்க. எல்லாம் யாரும் விளையாடுங்க. தாத்தாவை விட பேர குழந்தைங்க விளையாடுறதுக்கு சந்தோஷம் தான். வாருங்கள் வாருங்கள் சீக்கிரமே, வண்ண புல்லாய் வாருங்கள்.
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 சேருங்கள் சேருங்கள் விரைவாக, சிந்தை மகிழ்வோம் ஒன்றாக.
சேருங்கள் சேருங்கள் விரைவாக,
சிந்தை மகிழ்வோம் ஒன்றாக.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே.
உலகம் என்பது ஆடுமிடம். உலகம் என்பது ஆடுமிடம். இப்ப குழந்தைங்க ஆடுறாங்க, நாமளும் ஆடிக்கிட்டு தான் இருக்கிறோம். கணவன் மனைவி சொல்றபடியும், மனைவி கணவன் சொல்றபடியும் ஆடிக்கிட்டு இருக்கிறோம். குழந்தைகள் சொல்றபடி பெற்றோர்களும், பெற்றோர்கள் சொல்றபடி குழந்தைகளும் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. உற்றார் உறவினர் எல்லோரோடும் ஆட்டம் பாட்டம் தான். யார் யார் எப்படி எப்படி சொல்றாங்களோ அப்படி அப்படிலாம் ஆட வேண்டியதா இருக்குது. அந்த ஆட்டம்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். உலகமே ஆடும் இடம்னு சொல்லிட்டார். உலகம் என்பது ஆடுமிடம், ஒருவருக்கொருவராய் பிரியும் இடம்.
உலகம் என்பது ஆடுமிடம், ஒருவருக்கொருவராய் பிரியும் இடம்.
உலகம் என்பது ஆடுமிடம், ஒருவர் ஒருவராய் பிரியும் இடம்.
உலகம் என்பது ஆடுமிடம், ஒருவருக்கொருவராய் பிரியும் இடம்.
உலகம் என்பது ஆடுமிடம், ஒருவர் ஒருவராய் பிரியும் இடம்.
உலகம் என்பது ஆடுமிடம், ஒருவர் ஒருவராய் பிரியும் இடம்.
ஆட்டம் முடிஞ்சா எல்லாம் பிரிஞ்சு போக வேண்டியதுதான். இன்னும் 2 நாள். அப்புறம் புருஷோத்தமன் சார் எங்க இருப்பாரு, நாங்க எங்க இருப்போம்னு சொல்ல முடியாது. எல்லாரும் அவங்கவுங்க பிரிஞ்சு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்ப இந்த 5 நாள் ஆட்டம், அப்புறம் நீங்களே
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இங்க இருக்கிறவங்களே சொல்ல போறாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. சுபாஷ் சாஸ்திரி ஒரு விளையாட்டு சொல்றாரு. ட்ரெயின் பாட்டு பாடுவாங்க.
இருங்க, இருங்க, இருங்க. ஏதோ என்ன ஒரு லைன் முடிச்சிடுறேன்.
லைன் இருக்குது, முடிச்சிடலாம்.
இன்னும் ரெண்டு லைன் முடிச்சிடுறேன். ஆக இப்ப ஒண்ணு, இன்னும் 2 நாள் கழிச்சு எல்லாம் பிரிந்து போய் சேர போறோம். இப்படித்தான் இந்த உலகம் சேருவதும் பிரிவதும் சேருவதும் பிரிவதும். சேராமலும் பிரியாமலும் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஆதிநாதர் வழிகாட்டி. ஆதிநாதர் பாத மூலம் தேட வேண்டுமே, ஆதிநாதர் பாத மூலம் தேட வேண்டுமே. அந்த பாத மூலத்தை தேடினால்தான் நமக்கு இந்த சேருதல் பிரிதல் இந்த ஆடுகளத்திலிருந்து நம்ம விடுபட முடியும் என்பதை சொல்றார். உலகம் என்பது ஆடுமிடம், ஒருவர் ஒருவராய் பிரியும் இடம்.
உலகம் என்பது
வீட்டுக்குள்ளே யாரும் பிறந்த இடத்துல இருக்கிறது கிடையாது. அதான் சொல்றார், நிலையான இடம் ஏதுமில்லை, நெஞ்சில் வைத்தால் கவலை இல்லை. இதை புரிந்து கொண்டால் எந்த கவலையும் கிடையாது. அதை தான் ஆதிநாதர் நமக்கு காட்டி சென்றார். பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே.
விந்தைகள் காண்போம் வாரீரே, விளையாடிடலாம் வாரீரே.
விந்தைகள் காண்போம் வாரீரே, விளையாடிடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் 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 வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடி ஆடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடி ஆடலாம் வாரீரே.
பந்துகள் எடுத்து வாரீரே, பாடியாடலாம் வாரீரே. அப்புறம் யாருப்பா பாட்டு பாடுங்கப்பா.
भगवान की जय।
ஜெய்.
बोलो आदिनाथ भगवान की।
ட்ரெயின் பாட்டு பாடுங்க. ட்ரெயின் சுபாஷ்ஜி, சுபாஷ்ஜி, சுபாஷ் சந்திர போஸ் எக்ஸ்பிரஸ் போக போகுது.
பொம்மையெல்லாம் வச்சிருங்க ஒரு இடத்துல, அப்புறம் போகும்போது உங்களுக்கு கொடுப்பாங்க.
தஞ்சை திரு சுகுமாரன் அவர்கள், சுபாஷ் சந்திர போஸ் கவிஞர் அவர்கள் மேடைக்கு வாங்க. மேடை காலியாக தான் இருக்கு, வாங்க. உங்களுக்கு இல்லாத மேடையா? இந்த பக்கம், இந்த பக்கம்.
ட்ரெயின் நில்லுங்க எல்லாரும்.
அது சார் வாங்க.
என்ஜின் எங்க பாரு, எங்க பாரு, காடு காடு என்ஜின். கை விட்டுருங்க. கீழே கீழே விழுற மாதிரி இருந்தால் பிடிச்சிக்கோ, சரியா? இங்க சாஸ்திரியார், இந்த சாஸ்திரியார் எக்ஸ்பிரஸ், அந்த சாஸ்திரியார் கைடு காடு. கொஞ்சம் பெரிய வட்டமா போடுங்க, கொஞ்சம் பெரிய வட்டமா போடுங்க. குழந்தைங்க, குட்டி குழந்தைங்க இருந்தா பிடிச்சிக்கங்க, யாராவது கூட போறவங்க.
அரகந்தானமே ஓ அரகந்தானமே, ஐவர் நாமம் முதலில் நிற்கும் அரகந்தானமே. அரகந்தானமே ஓ அரகந்தானமே, ஐவர் நாமம் முதலில் நிற்கும் அரகந்தானமே. முப்பிறப்பு நீக்கும் அரகந்தானமே, மூன்று வரும் வினையழிக்கும் அரகந்தானமே. முப்பிறப்பு நீக்கும் அரகந்தானமே, மூன்று வரும் வினையழிக்கும் அரகந்தானமே. அரகந்தானமே ஓ அரகந்தானமே, ஐவர் நாம முதலில் நிற்கும் அரகந்தானமே. நான் படிய சொல்லும் மந்திர அரகந்தானமே, நான் படிய சொல்லும் மந்திர அரகந்தானமே, நம்ம இன்ப வீடு சேர்க்கும் அரகந்தானமே. அரகந்தானமே ஓ அரகந்தானமே, ஐவர் நாம முதலில் நிற்கும் அரகந்தானமே.
கிளாப் கிளாப். கீழே இருக்கிறவங்களாம் கை தட்டலாம், கையை மேல தூக்கி கை தட்டுங்க.
அந்தரத்தை இடத்தவிக்கும் அரகந்தானமே, ஆதி முதல் போலும் மந்திரம் அரகந்தானமே. அரகந்தானமே ஓ அரகந்தானமே, ஐவர் நாம முதலில் நிற்கும் அரகந்தானமே.
உலகம் போற்ற நிற்கும் அரகன் தானமே, முன்மை நலம் இட்டு வைக்கும் அரகன் தானமே, ஒவ்வொரு சேர் புண்ணியம் தரும் அரகன் தானமே, உள்ளத்திலே ஒளியை ஏற்றும் அரகன் தானமே, அரகன் தானமே, ஓ அரகன் தானமே, ஐவர் நாமம் முதலில் நிற்கும் அரகன் தானமே.
சான்றோர்களே, நீங்க பாலக்கிரீடை நிறைவு பெறும் தருவாயில் இருக்கிறது. இதற்கு அடுத்த நிகழ்ச்சி பட்டாபிஷேக நிகழ்ச்சி தான். பட்டாபிஷேகத்திற்கு அவனி 56 அரசர்களும் வரணும். யார் எங்கேயும் ஒரு ராஜாவை கூட காணோம். எல்லாம் எங்க போய்க்கிறாங்கன்னு தெரியல. அடுத்த நிகழ்ச்சி ராஜ்யாபிஷேகம், பட்டாபிஷேகம். மேளவாத்தியம் வேணும், பரத பாகுபலியர் வேணும், பிராமி சுந்தரி வேணும், அரசர்கள் எல்லாம் வரணும், சௌதர்மேந்திரன் வரணும், சச்சிமகாதேவி வரணும். எல்லாம் எங்கே தான் இருக்காங்கன்னு தெரியல. சீக்கிரமாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்த நிகழ்ச்சி ராஜ்யாபிஷேக நிகழ்ச்சி. ராஜ்யாபிஷேகத்திற்கு அரசர்கள் அனைவரும், இந்திரர்களாக இருந்த அனைவரும் அரசர் வேடத்தில் வரணும். அதே நேரத்தில் பிராமி சுந்தரி, பரதன், பாகுபலி எல்லாரும் வரணும். சௌதர்மன் கண்டிப்பாக வரணும். இவர் யாருப்பா? குருகுலத்திலிருந்து வந்திருக்காரா? பசங்களுக்கு விளையாட்டு கற்றுக் கொடுக்க பார்த்தா அப்படிதான் தெரியுது.
அவர் தேவலோகத்துல ஸ்கவுட் மாஸ்டர், தேவலோகத்தை ஸ்கவுட் மாஸ்டர் அவரு, சீனியர் ஸ்கவுட் மாஸ்டர்.
குபேர மாதிரி இருக்காரு, அதை பாருங்க. குபேர பொம்மை நிறுத்துற மாதிரி. குபேர இருந்தானா ஒருவேளை. Okay, scout clap, scout clap.
Train clap, train clap.
Go.
நான் மேலே கை தூக்கும் போது ஒரு டைம் கிளாப் பண்ணோம், கீழே வரும்போது ஒரு டைம், மேலே ஒரு டைம், கீழே ஒரு டைம். நான் எப்போ கை தூக்குறேனோ அப்போ தான். ரெடியா பண்ணலாமா? போலோ ஆதிநாத் பகவான் கி ஜெய்.
बोलो बाल क्रीडा महोत्सव के.
ஜெய்.
எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காருங்க.
ஒரு ராக்கெட் அண்ணா, ஒரு ராக்கெட் கிளாப்,
அப்படியே குழந்தைங்கள்லாம் இங்கே உட்காருங்க ஓரமா.
ஒரு ராக்கெட் கிளாப். எல்லாம் உட்காரு, எல்லாம் உட்காரு, எல்லாம் உட்காரு, உட்காரு.
அங்க ஓரமா உட்காருங்க, லைனா ஓரமா லைனா.
வா வா, முன்னாடி பின்னாடி வா, அடுத்த லைன் வா, முன்னாடி வா, இன்னும் வா. ஓகே, நாம எல்லாம் இப்ப விளையாடி முடிச்சோமா? எல்லாமே ரொம்ப அழகா விளையாடுனீங்க. அதுக்காக நம்ம வந்து இப்ப என்ன பண்ணலாம், ஸ்பெஷல் கிளாப்ஸ் கொடுக்கலாம். ஸ்பெஷல் கிளாஸ் கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? எல்லாம் ரெடியா இருக்கீங்களா?
எல்லாம் ரெடி இருக்கீங்களா? பாருங்க என்ன பண்ணணும்னு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்பெஷல் கிளாப் வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கா அன்னைக்கு, வெயில் அதிகமா இருக்கா? ஃபர்ஸ்ட் நம்ம மழை பெய்ய வைக்கலாம். பெய்ய வைக்கலாமா? மழை வைக்க பெரியவங்களும் கூட சேர்ந்துக்கலாம். நான் ஒன்று அப்படி ஒன்று காமிக்கும் போது நீங்க ஒரு விரலால கிளாப் பண்ணணும். ரெண்டுன்னா ரெண்டு விரலால கிளாப் பண்ணணும். மூணுன்னும் போது மூணு விரலால, நாலு நாலு விரலால, அஞ்சு அஞ்சு விரலால. ரெடியா? கொடுக்கலாமா rain clap? Ready, start. பெரியவங்களும் சேர்ந்துக்கணும். இப்பெல்லாம் மழை இப்படிதான் பெய்யுது. போலோ ஆதிநாத் பகவானுக்கு ஜெய். இன்னொரு ஸ்பெஷல் கிளாப்ஸ் உங்களுக்காக. ஓகேவா? 1 2 1 2 3 எல்லாம் தெரியும்ல? எப்படி ஒரு வாட்டி நீங்க கிளாப் பண்ணுங்க. ஸ்டார்ட். 1 2 1 2 3, 1 2 1 2 3, 1 2 1 2 3. ஓகே, இதுவே கொஞ்சம் ஸ்பெஷலா எப்படி பண்ண பாருங்க. 1 2 1 2 3. ஓகே, ரெண்டாவது 1 2 1 2 3. ஓகே, மூணாவது 1 2 1 2 3, மூணாவது, நாலாவது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கீழே, ரெண்டாவது மேலே, மூணாவது சிட்டிக்கு, நாலாவது நாக்கால. ரெடியா? ரெடி பண்ணலாமா? ஓகே, இங்க விளையாடாத குழந்தைகளுக்காக ஒரு special claps. Special claps go. இன்னொரு டைம், இன்னொரு time. Ready, start. 1 2.
ஒபீடியண்டா இருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஸ்கூல் டீச்சர் கூட.
ஜபலோ ஆதிகுமார பாலகனுக்கே, ஜபலோ ஆதிகுமார பாலகனுக்கே, ஜபலோ ஆதிகுமார பாலகனுக்கே.
நீங்கெல்லாம் அந்த ஒரு பக்கமா போங்க எல்லாரும்.
குழந்தைங்களா இங்க ரைட் சைடு வந்துருங்க.
எல்லாரும் அந்த சைடு போயிடுங்க.
ஃபர்ஸ்ட் உட்காந்துருந்தீங்களா? ஒரே சைடு, இந்த சைடு வந்துருங்க ராஜா.
எல்லாரும் அந்த பக்கமா போய் உட்கார்ந்துங்க. எல்லாரும் அந்த பக்கம்.
எல்லாரும் இந்த சைடு வாங்க. இந்த சைடு பேக்ல வந்துருங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாத, சில டைம் கோ பேக்குன்னு சொல்லிடுவேன்.